கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு எம்என்சி நிறுவனமான வாப்கோ நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான தகவல் மற்றும் இதற்கான தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எவ்வளவு வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்க முடியும். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையாக நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கு சம்பளம் வழங்கப்படுது. நீங்கள் பிஇ படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,921 ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் இருக்கும். டோட்டலாக உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,921 ரூபா மாத சம்பளமாக இருக்கும். இதுவே டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,625 ரூபா சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் 1500 ரூபா இருக்கும். டோட்டலாக உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 17,125 ரூபா மாத சம்பளமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,425 ரூபா சம்பளமாகவும் அட்டண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும். டோட்டலாக சேலரி பார்த்தீங்கன்னா 16,425 ரூபா மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் தான் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.